Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை நம்பணும், யாரும் என்னை சந்தேகப்படக்கூடாதுன்றதுக்காக அவங்களோட அப்பா ஃபோட்டோவை கொண்டு வந்து ஃபோட்டோ முன்னாடி அழுது, அது மட்டும் இல்லாமல் எல்லாரையுமே நம்ப வைக்கிறாங்க. உடனே விஜயாவும், நீ கவலைப்படாத ரோகிணி, உங்கள் அப்பா உன்னை விட்டு பிரிஞ்சு போயிருந்தாலும் அவரோட சொத்தாவது உனக்கு வந்து சேர்ந்தா எல்லாரும் சந்தோஷப்படுவோமா அப்படின்னு சொல்ல, எங்கள் அப்பா கிட்ட பேசணும்னு நான் ஆசைப்படுறப்ப எங்கள் அப்பா இல்லை, ஆனால் எங்கள் அப்பா என்னை மன்னிச்சு என்னை வந்து பார்க்கணும், என்கிட்ட பேசணும்னு நினச்சப்பெல்லாம் நான் ரொம்ப அடம் பிடிச்சிட்டேன், அதனால தான் எங்கள் அப்பாவை பார்க்க முடியாத ஒரு நிலமையில நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப அழுதுட்டுருக்காங்க. இதை பார்த்துட்டு மீனாலாம் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. ஆனால் முத்துவுக்கு மட்டும் ரொம்ப சந்தேகம் வருது. ஃபோட்டோவில் இருக்க பார்லலம்மாவோட அப்பாவை பார்த்தா மலேசியாலேருந்து வந்த மாதிரியே தெரியலையே, ஏதோ பொய் சொல்கிற மாதிரில இருக்குது, அதையும் கண்டுபிடிப்போம் அப்படின்னு முத்து நினைக்கிறாரு. உடனே இந்த விஜயா சொல்கிறாங்க, இந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து உன் ரூமில் வச்சுக்கமா ரோகிணி அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ரோகிணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாரும் நம்பிட்டாங்க. இனி என் அப்பா இல்லைன்றது எல்லாருக்கும் தெரிய வந்ததால் இனி சொத்தை பற்றியும் விஜயாத்தை இன்னும் கொஞ்ச நாளைக்கு பேச மாட்டாங்க, என்கிட்ட கேட்கவும் மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கிடையில் முத்துவும் மீனாவும் அங்கே பாட்டி தாத்தாவெல்லாம் பார்த்துட்டு போலீஸையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வராங்க. அந்த சமயம் விஜயா கேட்குறாங்க, இவங்களுக்கு இதே வேலை, இந்த முத்துவை தேடி எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு போலீஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும் முத்துவும் மீனாவும் எந்த தப்பும் பண்ணலை, உதவி செஞ்சதெல்லாம் தப்பா என்ன, முத்து நீ அந்த பாட்டி தாத்தாவை எங்கே தங்க வைக்கலான்னு முடிவெடுத்திருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்து சொல்கிறாரு, அப்பா அவங்களுக்கு குணமான உடனே நான் ஒரு ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்கேன்ப்பா, நல்லபடியாக பாட்டி தாத்தா இருப்பாங்க, நானும் மீனாவும் அவங்கள அடிக்கடி போய் பார்த்துப்போம்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும் ஆமாம் மற்றவங்கள பற்றி தான் இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் அக்கறை, வீட்டில் உள்ளவங்கள பற்றிலாம் கவனிக்க மாட்டாங்க. இந்த போலீஸ் வந்து இந்த முத்துவை கூட்டிகிட்டு போன உடனே வீட்டில் சமைக்காம வீட்டு வேலையை பார்க்காம என்னவோ மீனா பின்னாடியே போயிட்டாலே நாங்கள்லாம் பசியாக இருக்கணும்னு தான் நினைக்கிறியா மீனா? முத்துவை தேடி போலீஸ் இன்னைக்கு நேத்தா வீட்டுக்கு வராங்க, அவன் செய்கிற பிரச்சனையால அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க, முத்துவால அவமானப்பட்டு நிற்க வேண்டியதா இருக்கு, இதுல நீ வேற முத்துவுக்கு சப்போர்ட் பண்றேன்னு வீட்டு வேலையை செய்யாம இருக்க, முதல்ல போய் கிச்சன்ல இருக்கிற வேலையெல்லாம் பாரு, சீக்கிரமா சமைச்சு வை, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கும் போது உடனே மீனா சொல்றாங்க, அத்தை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, போலீஸ் வந்து கூட்டிட்டு போனது என் வீட்டுக்காரரை, உங்க பையனை, உங்க பையன் மேல உங்களுக்கு அக்கறை இல்லாம இருக்கலாம், நானும் அப்படியே இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு, நான் வீட்டு வேலையை பார்க்கணும், சமைச்சு கொடுக்கணும், ஆனா என்ன நீங்க மருமகளா ஏத்துக்க மாட்டீங்க, எனக்கு உங்களை விட உங்கள் பையன் மேலே தான் அக்கறையும் பாசமும் அதிகமாக இருக்குது, அதனால தான் அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வரலனாலும் நானாவது போய் நின்னேன், ஆனால் நான் என்னவோ வீட்டு வேலையை செய்யலைன்னு வேற இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு வெளியில் பூ கொடுக்க வேண்டிய வேலை இருக்கத்த, வீட்டு வேலையவே செஞ்சிட்டு இருந்தா என்னுடைய வேலையவும் நாங்கள் எப்படி சம்பாதிச்சு முன்னேற முடியும், இல்லை மாடியில் எப்படி தான் ரூம் கட்ட முடியும், உங்களால் முடிஞ்சால் சமைச்சு சாப்பிடுங்க, அப்படி இல்லையா இன்றைக்கி நாங்கள் ஹோட்டல்லேருந்து வெளியில் வாங்கிட்டு வரோம் அதை சாப்பிடுங்க, அதுக்காக எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வீட்டு வேலையை மட்டுமே நான் செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க அத்தை. நீங்கள் பேசுகிறதெல்லாம் வர வர எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, ஏன் ரோகிணியும் தான் வீட்டில் இருக்காங்க, நான் சமைக்கலைன்னா அவங்கள சமைக்க சொல்லி நீங்கள் சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு சொல்ல, ரோகிணியோட சமையலை பற்றி உனக்கு தெரியாது, அவ சமைச்சா யார் சாப்பிட்றது, அதனால தான் உன்னையே சமைக்க சொல்கிறது. ஆனால் நீ ஏதோ வேலை பார்க்குற சம்பாதிக்கிறன்ற திமிரில் அப்படி பேசிகிட்டு இருக்கல, எனக்கு மாமியாருன்ற மறு மரியாதையை வர வர மீனா நீ தரவே மாட்டிக்கிற அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும், அதுக்கு நீங்கள் மாமியாராக முதல்ல நடந்துக்கணும், ஏதோ மீனா இந்த வீட்டுக்கு வேலை செஞ்ச மாதிரியே திட்டிகிட்டு இருந்தா அவ எப்படி மதிப்பும் மரியாதையும் கொடுப்பா? ஏன் மீனா என்னை பார்க்க வந்தது தப்பு, வீட்டு வேலை செய்யலைன்னு வந்த உடனே கேள்வி கேட்குறீங்களே, அங்கே என்னாச்சு, நான் எப்படி வெளியில் வந்தேன்னு அப்பா கேட்குற அப்பா கேட்குறாங்க, அப்பாவுக்கு இருக்கிற அக்கறை உங்களுக்கு இருக்கா? என்ன மகனாக ஏற்றுக்க மாட்டீங்க, மீனாவை மருமகளாக ஏற்றுக்க மாட்டீங்க, ஆனால் சம்பாதிச்சு எங்ககிட்ட இருந்து பணத்தை வீட்டுக்காக வாங்குவீங்க, மீனாவும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், இதெல்லாம் மட்டும் உங்களுக்கு பிடிக்கும், ஆனால் எங்களெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக இருக்கிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை, இதெல்லாம் உனக்கு தேவையா விஜயா, எல்லாரையும் ஒரே மாதிரி பாருன்னா கேட்க மாட்டேன், மீனா மட்டும்தான் வீட்டு வேலை செய்யணும்னு எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் தப்புன்னு என்னைக்கு தான் புரிஞ்சுப்பியோ தெரியல. முத்து, விஜயா பேசுறத பெருசாக எடுத்துக்காத, உங்கள் அம்மா என்ன இன்னைக்கா உங்களை அவமானப்படுத்திட்டு இருக்கா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மற்றவங்கள நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் ரெண்டு பேரோட நல்ல மனசுக்கும் நீங்கள் எப்பயுமே நல்லா தான் இருப்பீங்க முத்து. அதனால் உங்கள் அம்மா பேசுகிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம மீனா உனக்கு ஏதாவது வேறு வேலை இருந்தால் பாரு, இல்லைனா நீ நல்லா ரெஸ்ட் எடுமா, எனக்கெல்லாம் பசிக்கல, அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விஜயாவை முறைச்சிக்கிட்டே அங்கே ரூமில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிடுறாரு. முத்து மீனாவை எப்பெல்லாம் அண்ணாமலை ரொம்பவே தலையில தூக்கி வச்சு பேசுகிறாரோ அங்கே விஜயாவால் பொறுத்துக்க முடியல, தாங்கிக்க முடியல. சீக்கிரமாகவே இந்த ரோகிணிக்கு அவங்க அப்பாவோட சொத்தெல்லாம் கிடைச்ச உடனே இவங்க எல்லாரும் இந்த சின்ன வீட்டில் இருக்கட்டும்னு நமக்குன்னு ஒரு பெரிய வீடு வாங்கிட்டு நம்ம மருமக ரோகிணி கூடயே அந்த பெரிய வீட்டுக்கு போயிடணும், இந்த மீனா முத்து இருக்கிற வீட்டில் நம்ம என்னைக்கும் இருக்கவே கூடாது அப்படின்னு மீனாவை பார்க்கும் போதெல்லாம் கோவப்படுறாங்க விஜயா. இங்கே வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மாடியில் ரோகிணியை பற்றி முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ரவியும் ஸ்ருதியும் வராங்க. உடனே ஸ்ருதி மீனா கிட்ட கேட்குறாங்க, மீனா நீங்கள் எப்படி தான் இவ்வளோ சுறுசுறுப்பாக வேலையெல்லாம் பார்க்குறீங்களோ, காலையிலேருந்து இங்கே எங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து ஒவ்வொரு வேலையவும் அவ்வளோ அழகாக செய்கிறீங்க, நீங்கள் எப்போ மீனா ரெஸ்ட் எடுப்பீங்க அப்படின்னு கேட்க உடனே மீனா சொல்கிறாங்க, நாங்கள் இன்றைக்கி என்னெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு பேசி கொஞ்ச நேரம் நாங்கள் நிம்மதியாக இருந்ததுக்கு அப்புறமா தான் போய் ரெஸ்ட் எடுப்போம் ஸ்ருதி. ஆமாம் நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே முத்து சொல்கிறாரு, நம்மள மாதிரியே தான் மீனா, கொஞ்ச நேரம் பேசிட்டு நிம்மதியாக இருந்துட்டு அப்புறமா போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சிருப்பாங்க, அப்படி தானே ரவி அப்படின்னு கேட்க, ஆமாம் முத்து, ஆனாலும் ரோகிணி அண்ணியை நினச்சா ஒரு பக்கம் மனசு வேதனையாக இருக்குது, இன்னொரு பக்கம் அவங்க அப்பாவுக்கு நடந்த எதையும் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அதுக்குடனே முத்து சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் அந்த பார்லலமா சொன்னதை நம்பினாலும் என்னால் மட்டும் நம்ப முடியல, அந்த பார்லலமா மேலே இன்னும் எனக்கு சந்தேகம் அதிகமாகுதே தவிர்த்து என்னவோ அவங்க அப்பாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு, அவர் உள்ளே போனார், ஆனால் மறுபடியும் இப்படிலாம் ஆயிடுச்சுன்னு அவங்க மலேசியா மாமா வந்து சொன்னதை எங்கள் அம்மா நம்ம அப்பான்னு எல்லாரும் நம்பலாம், ஆனாலும் என்னால் என்னவோ நம்பவே முடியல, இந்த பார்லலமா பொய் சொல்கிற மாதிரியே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் உண்மையாக தானே இருக்கும், அதனால தானே ரோகிணி அவங்க அப்பா ஃபோட்டோவெல்லாம் கொண்டுட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் காமிச்சாங்க, அது எப்படி முத்து அவங்க ரோகிணி வந்து பொய் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்க, அது எப்படி பழகுறலே நம்ம எல்லாரும் மலேசியாவுக்கு போகலான்னு முடிவெடுக்கும் போது எப்படி அவங்க அப்பாவுக்கு இப்படி நடக்கும்? அது மட்டும் இல்லாமல் நாம் மலேசியாவுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பார்லலமாக இப்படி செஞ்சாங்கன்னு எனக்கு தோணுது. அதனால தான் சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறேன். என்னைக்கா இருந்தாலும் இன்னும் எவ்வளோ நாள் தான் இவங்களால உண்மையை மறைக்க முடியும்? ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் கண்டிப்பாக உண்மை வெளியில் வரதானே செய்ய போகுது. எப்படி இந்த மனோஜும் பார்லர் அம்மாவும் அப்பாவோட பணத்தை அந்த ஜீவா கிட்ட இருந்து வாங்கி ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி கடையை ஆரம்பித்தாலும் ஜீவா மறுபடியும் திரும்பி வந்த உடனே எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு அம்மாவும் அந்த பார்லர் அம்மாவை வெளுத்து வாங்கினாங்கல்ல, அதே மாதிரி உண்மையெல்லாம் வெளியில் வரதானே செய்யும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் முத்து சொல்கிறாரு, ரவி அந்த ரோகிணியோட அப்பாவோட ஃபோட்டோவை பார்த்தல, அவரை பார்த்தா மலேசியாவிலேருந்து வந்த மாதிரியா இருக்குது, என்னவோ நம்ம பக்கத்தூரில் இருந்த மாதிரில இருக்குது. ஆனால் ரோகிணி நான் இதை பற்றி கேட்டால் என்னென்னவோ போய் சொல்லி சமாளிக்கிறாங்க, அதனால தான் எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்ல உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏன் அவங்க அப்பாவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு அப்படி சொல்கிறீங்க? அதான் ரோகிணி என்ன காரணம்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாரு, இல்லை அந்த ஃபோட்டோவை மறுபடியும் பார்த்தா நமக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்கும். அந்த ஃபோட்டோ எப்படி திடீர்னு இந்த ரோகிணியோட கைக்கு வந்துச்சு? அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் தன்னுடைய அப்பாவை பற்றியும் தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் ஏதாவது கேட்டால் ஃபோட்டோலாம் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருந்தவங்க இப்போ எப்படி திடீர்னு அவங்களுக்கு ஃபோட்டோ வந்தது? அவங்க மாமா அனுப்பியிருந்தாலும் அதுவும் இவ்வளோ சீக்கிரமாவே வா? நாம் நினைக்காத நேரத்தில் ஒவ்வொன்றா செஞ்சு நம்மளெல்லாம் ஏமாத்தணும்னு இந்த ரோகிணி நினைக்கிறாங்க. மீனா, நாளைக்கு இங்கே ரோகிணியும் மனோஜும் இல்லாதப்ப அவங்க அப்பாவோட ஃபோட்டோவை மறுபடியும் பார்ப்போம், அதில் ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்குதான்னு நம்ம தேடி பார்த்தா நம்மளுக்கு நல்லது தானேன்னு சொல்ல அதுக்கு உடனே மீனா சொல்கிறாங்க, வேண்டவே வேண்டாங்க, நமக்கு இது தேவையில்லாத பிரச்சனை. நீங்கள் ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கவும் வேண்டாம், நாம் யார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்க வேண்டாம். ரோகிணி அவங்க அப்பா ஃபோட்டோவை அவங்க ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அந்த ரூமுக்கு போனாலே பிரச்சனை வரும், விஜயாத்தை திட்டுவாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு கேட்க ஸ்ருதி சொல்கிறாங்க, முத்து உங்களுக்கு சந்தேகம்னு வந்துருச்சு, ஏதாவது ஆதாரம் கிடைக்குமான்னு பார்க்குறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன். ரோகிணி அப்பாவோட ஃபோட்டோ தானே, மீனா நீங்கள் அவங்க ரூமுக்கு போகலன்னா பரவாயில்ல, நான் போகிறேன், முத்து உங்களுக்காக அந்த ஃபோட்டோவை நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், ரோகிணியும் மனோஜும் இல்லாதப்ப நம்ம பார்த்து என்ன ஏதுன்னு கண்டுபிடிப்போம் அப்படின்னு முத்துவும் ஸ்ருதியும் இங்கே வந்து முடிவெடுக்கிறாங்க. உடனே ரவி சொல்கிறாங்க, நமக்கு என்னவோ ரோகிணி அண்ணி மேலே கொஞ்சம் சந்தேகம் இருக்கிறது உண்மைதான், ஆனால் நாம் செய்கிற இந்த செயலால் ரோகிணி அண்ணி நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடக்கூடாது, அப்புறம் மனோஜ் தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை செய்வான் முத்துன்னு சொல்லும்போது உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நமக்கு ஒரு சந்தேகம்னு வந்துருச்சுன்னா எது சரின்றதை கண்டுபிடிக்கணும் ரவி, அதான் முத்து இருக்காருல்ல, எந்த பிரச்சனையும் வராமல் நாங்கள் பார்த்துக்குறோம், அப்படி ஏதாவது ஆதாரம் கிடைச்சா சரி, ஆதாரம் கிடைக்கலனா எங்கள் வேலையை பார்க்க போகிறோம் அவ்வளோதானே அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் எப்பயும் போல் இங்கே மீனா தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே இங்கே தன்னுடைய கடையில் நிறைய வேலை இருக்குன்னு மனோஜ் கிளம்புறாரு. இங்கே கிளைண்ட் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க உடனே பார்லருக்கு சீக்கிரமாக போகணும் அப்படின்னு ரோகிணியும் கிளம்பிட்டு இருக்காங்க. இதை பார்த்த விஜயா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா மனோஜுக்கு ரொம்ப பொறுப்பு வந்துருச்சு. இதே மாதிரி முன்னாடி நல்லா வேலை செஞ்சுருந்தானா அவனுக்கு அங்கே இங்கேன்னு கடன் வாங்கியிருக்கவும் மாட்டான், முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துருக்கவும் மாட்டான். இப்போ தான் அவனுக்கு இவ்வளோ பொறுப்பு வந்திருக்கு. சீக்கிரமாகவே அந்த பணத்தை அவன் தேடி கண்டுபிடிச்சிட்டா அதுவே போதும். ரோகிணியோட மாமாவும் சீக்கிரமாக ரோகிணிக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் வந்து சேர்ந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மனோஜுக்கு மட்டும் எல்லாம் நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணாமலை வந்து, நீ எப்பயும் ரோகிணியும் மனோஜும் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற, அவங்கள மட்டும்தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற, ரோகிணி சொல்கிற எல்லாத்தையுமே நம்புற, ஆனால் மீனா மேலேயும் முத்து மேலேயும் உனக்கு ஏன் அக்கறையே இல்லை? போலீஸ் வீட்டுக்கு வந்த உடனே மீனாவையும் முத்துவையும் திட்ட ஆரம்பிக்கிற, முத்து பிரச்சனை செய்வான்னு முத்து மேலே நம்பிக்கையே இல்லாமல் பேசுறியே, முத்துவும் உன் பையன் தானே, அவனை எப்போதான் நீ புரிஞ்சுப்ப அப்படின்னு கேட்க அதுக்கு உடனே விஜயா சொல்கிறாங்க, முத்துவை நான் எதுக்கு புரிஞ்சுக்கணும்? அவன் என்ன மனோஜ் மாதிரி நிறையா படிச்சிருக்கானா, இல்லை நிறையா வந்து சம்பாதிக்கணும்னு நினச்சி பெரிய ஒரு கடையோட ஓனராக இருக்கானா? அவன் வெறும் கார் டிரைவர், படிக்கவும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுவான், யாருக்கும் மதிப்பும் மரியாதையும் தராமல் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை செய்கிற முத்துவை எப்படி என் மகனாக ஏற்றுக்க முடியும்? அதனால தான் நீங்கள் என்ன சொன்னாலும் முத்து மீனாவை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வேற வேலை இருந்தால் போய் பாருங்கள், எப்போ பார்த்தாலும் முத்து மீனான்னு சொன்னாலே முன்னாடி வந்து நின்னுறீங்க அப்படின்னு விஜயா வந்து கோவமாக பேசுகிறாங்க. விஜயாவும் சாப்பிட்டுட்டு டான்ஸ் கிளாஸ்க்கு கிளம்பிடுறாங்க. ஆனால் ரவியும் ஸ்ருதியும் மட்டும் வெளியில் வேலைக்கு கிளம்பாமல் இருக்கிறத அண்ணாமலை பார்த்துட்டு, என்னம்மா ஸ்ருதி எப்பயுமே சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக வேலைக்கு கிளம்பிடுவீங்க, இன்னைக்கு போகலையான்னு கேட்க, இல்லை கொஞ்சம் நேரமாகி தான் போகணும், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் எனக்கு வேலை, அதனால் வீட்டில் இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு பார்க்குறேன் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனாவும் முத்துவும் கூட வெளியில் போகாமல் இருக்கிறத அண்ணாமலை பார்க்குறாரு. ஏன்பா முத்து உனக்கு சவாரி இல்லை, மீனா நீ பூ கொடுக்க போ போகலையாமா அப்படின்னு கேட்க, இல்லை போகணும், கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போகணும் அப்படின்னு சொல்ல அண்ணாமலையும் சரிப்பா எனக்கு ஸ்கூலில் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கூப்பிட்ருக்காங்க, நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. வீட்டில் யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே ஸ்ருதி உடனே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, வாங்க முத்து, அதான் உங்களுக்கு சந்தேகம்னு சொன்னீங்களே, ரோகிணியோட அப்பா ஃபோட்டோவை பார்க்கலாம், அவங்க என்ன ஏதுன்னு ஒன்றும் உண்மையை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்க்குறாங்க. இங்கே முத்து ரவின்னு எல்லாருமே ரோகிணி அப்பாவோட ஃபோட்டோ எடுத்து பார்க்குறாங்க. அவரை பார்க்கும்போது இங்கே முத்து சொல்கிறாரு, ரவி பாரேன், இவரை பார்க்க உண்மையாகவே மலேசியாவில் இருந்த மாதிரி இல்லைல்ல, அவர் அப்போவே மலேசியாவுக்கு போனதாக சொன்னாங்க, ஆனால் இந்த ரோகிணி எந்த உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எனக்கு என்னவோ இந்த பார்லர்லமா மலேசியாவிலேருந்து வரலன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஃபோட்டோவை திருப்பி பார்க்குறாங்க. அங்கே பக்கத்து ஊர் அட்ரஸ் எழுதியிருக்குது. உடனே மீனாவும், என்னங்க இது ஏதோ விலாசம் மாதிரி இருக்குது, வீட்டு விலாசம் மாதிரி இருக்கேங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் ஃபோட்டோ வாங்க வரவங்களோட பேர், அவங்க எங்கே தங்கியிருந்தாங்கன்ற எல்லா விலாசத்தையும் ஃபோட்டோக்கு பின்னாடி எழுதி வைப்பாங்க. ஒருவேளை அவங்க வர தாமதமாச்சுன்னா இவங்க அந்த வீட்டுக்கே அனுப்பி வச்சுருவாங்க ஃபோட்டோவை, அதனால தான் அவங்க எல்லா விவரத்தையும் கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் இந்த ஃபோட்டோவை ரோகிணி தானே வாங்கிட்டு வந்தாங்க, அப்போ நம்ம வீட்டோட வி விலாசம் அட்ரஸ் தானே இருக்கணும், ஆனால் இது என்ன பக்கத்து ஊர் நம்ம பக்கத்து ஊரோட அட்ரஸில் இருக்குது அப்படின்னு இங்கே வந்து முத்துவும் மீனா மட்டும் இல்லாமல் ஸ்ருதியும் சந்தேகப்படுறாங்க. உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, ஆமாம் இந்த ஃபோட்டோவை எங்கே பிரிண்ட் பண்ணி வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்ல, அந்த இடத்துல போய் கேட்டால் உண்மையாகவே இந்த ஃபோட்டோவை ரோகிணி தான் வாங்கிட்டு வந்தாங்களா இல்லை வேற யார் எங்கேருந்து அனுப்பியிருக்காங்க என்ன ஏதுன்ற உண்மை தெரிய வருமே, அப்புறம் கண்டிப்பாக இதை கண்டுபிடிச்சிடலாம், ரோகிணி சொல்கிறது உண்மையா இல்லை வந்து ரோகிணி நம்ம எல்லாரையும் போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்களா அப்படின்ற உண்மை தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து, ஸ்ருதி, மீனான்னு மூணு பேருமே மூணு பேருமே கிளம்பி அந்த ஃபோட்டோவை எங்கே வாங்கியிருக்காங்க அப்படின்னு அந்த ஃபோட்டோலேயே பிரிண்ட் ஆயிருந்த அட்ரஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா முத்து இந்த ஃபோட்டோவை காமிச்சு கேட்குறாரு, இந்த ஃபோட்டோவை உங்ககிட்ட யார் வாங்கினது அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க ஒரு வயசானவங்க வந்து இந்த ஃபோட்டோவை பிரிண்ட் போட்டாங்க, அவங்க வரலன்னா அவங்க வீட்டுக்கு அனுப்பிடலாமே அப்படின்னு நானும் விலாசத்தை வாங்கி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்ல, அது யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, அவங்க யாருன்னெலாம் தெரியாது, ஆனால் அவங்க வீட்டு விலாசம் இங்கே இருக்குது, வேணும்னா போய் பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே முத்துவும் அப்போ இதை ரோகிணி வாங்கலை வேற யாரோ தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு ரோகிணியோட அம்மா அங்கே இருக்கிற விஷயம் தெரியாத இங்கே ஸ்ருதியாக இருக்கட்டும் மீனா முத்துன்னு எல்லாருமே அந்த ஃபோட்டோ பின்னாடி இருந்த அந்த அட்ரஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா இங்கே எந்த வீடுன்னு தெரியலையே அப்படின்னு அந்த வீட்டோட ஓனர்கிட்டயே முத்து கேட்குறாரு. ஆமாங்க இங்கே இந்த விலாசத்தை பார்த்து இந்த வீடு எங்கே இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க, உடனே வீட்டு ஓனரும் இது என்னோட வீடு தான் தம்பி, நீங்கள் தேடி வந்திருக்கிறது என் வீட்டில் அங்கே வாடகைக்கு இருக்கிறவங்கள தான், அவங்க சொந்தக்காரங்களா நீங்கள்? ஆனால் அந்த ரோகிணி என்னவோ அவங்களுக்கெல்லாம் சொந்தக்காரங்க இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்களே, அவங்க அம்மா பையன் அவங்க வீட்டுக்காரர் வெளியூரில் வேலை பார்க்குறதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் யாரை தேடி தான் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஆமாங்க அந்த ரோகிணியோட சொந்தக்காரங்க தான் நாங்கள், அவங்கள பார்க்க தான் வந்திருக்கோம், எங்கே அவங்க வீடு அப்படின்னு கேட்க, உடனே ஓனரும் அந்த ரோகிணியோட அம்மாவும் கிருஷ்ணும் தங்கியிருக்க வீடை காமிக்கிறாங்க. உடனே முத்து, ஸ்ருதி, மீனான்னு எல்லாருமே அவங்க வீட்டுக்குள்ளே போக அங்கே ஸ்ருதியோட அம்மா இருக்கிறத முத்து, மீனா, ஸ்ருதின்னு பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரோகிணியோட அம்மா நினைக்கிறாங்க, முத்து எதுக்காக வீடு தேடி வந்திருக்காரு, நாம இங்கே இருக்கிறது இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க முத்து சொல்கிறாரு, நீங்கள் என்னம்மா இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, தம்பி இது என் வீடு தான்ப்பா, நீ தான் இங்கே வந்திருக்க, என்ன விஷயம் மீனான்னு கேட்கும்போது, நீங்கள் ஊர்லேருந்து இங்கே வந்துட்டீங்களாமா, இங்கே வந்தது எங்களுக்கு தெரியாதே, ஆமாம் நீங்கள் இங்கே வந்த உடனே எங்களுக்கு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு கேட்க, அப்படி எந்த அவசியமும் இருக்கக்கூடாது, நீங்கள் கிருஷ்ண தேடி வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் எங்கே இருக்கேன்னு உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். ஆமாப்பா முத்து, என்ன இந்த பக்கம் எல்லாரும் வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அந்த ஃபோட்டோவை ரோகிணியோட அம்மா முன்னாடி காமிக்கிறாரு முத்து. இதை பார்த்த உடனே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ரோகிணியோட அம்மா. வசமாக மாட்டிக்கிட்டோம், ஃபோட்டோ பின்னாடி அந்த ஃபோட்டோ கடை ஓனர் வந்து அட்ரஸ் அவர் எழுதி வச்சுருக்கான், அதனால தான் தேடியே வந்துட்டாங்க போல், இப்படியெல்லாம் வந்து நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இதெல்லாம் பார்க்காம ரோகிணி கிட்ட ஃபோட்டோவை கொடுத்துட்டு வந்துட்டேன், ரோகிணியும் அதை ஒழுங்காக கவனிக்கல போலயே, இப்போ முத்து தம்பி வந்திருக்காரு, என்ன கேட்க போறாரோ என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு ரோகிணியோட அம்மா திரு திருன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஸ்ருதி கேட்குறாங்க, அப்போ இந்த ஃபோட்டோவை நீங்கள் தான் வாங்கினீங்களா, இது எப்படி ரோஹிணி கிட்ட வந்தது, நீங்கள் ரோஹிணிக்கு சொந்தக்காரங்களா அப்படின்னு கேட்க, மீனா சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ ரோகிணிக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன். அம்மா நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், ரோகிணி உங்கள் பொண்ணா? இதுதான் ரோகிணி அப்பாவோட ஃபோட்டோவான்னு கேட்க உடனே இங்கே வேற வழி இல்லாமல் இங்கே ரோகிணியோட அம்மா கண் கலங்கிக்கிட்டே அழ ஆரம்பிக்கிறாங்க. எல்லா உண்மையும் மீனாவும் முத்துவுக்கும் தெரிஞ்சிருக்கும். மீனாவும் முத்துவும் ரொம்ப நல்லவங்க, அவங்க கிட்ட உண்மையை சொன்னால் எந்த தப்பும் இல்லை. ரோகிணிக்கு உதவி செய்வாங்களே தவிர்த்து இவங்களால கண்டிப்பாக ரோகிணிக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நினச்சிட்டு தன்னுடைய அந்த வீட்டுக்காரரோட ஃபோட்டோவை கையில் வாங்கின ரோகிணியோட அம்மா, இவங்க தான்ப்பா ரோகிணியோட அப்பா, உண்மையான அப்பா இவர் தான். ரோகிணி ஒன்றும் மலேசியாவிலேருந்தெல்லாம் வரலை, அவள் பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கா மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக. இப்படி உண்மையை நீங்கள் எல்லாரும் கண்டுபிடிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கலப்பா. நான் தான் இந்த ஃபோட்டோவை ரோகிணி கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன். நான் ரோகிணியோட அம்மா தான், கிறிஷ் வேற யாரும் இல்லை, ரோகிணியோட பையன்தான் அப்படின்னு அழுதுகிட்டே எல்லா உண்மையவும் எல்லார் முன்னாடியும் சொல்ல, இதெல்லாம் கேட்ட ஸ்ருதி முத்து மீனான்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மீனாவும், என்னம்மா சொல்கிறீங்க, எத்தனையோ முறை எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் ஏன் இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தீங்க? இவ்வளோ பெரிய உண்மையை ரோகிணி எதுக்காக மறைக்கணும்? மனோஜை கல்யாணம் பண்ணணும்னாலும் உண்மையை சொல்லியிருக்கலாமே, பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஏம்மா போய் சொல்லணும்? அம்மாவே இல்லை அப்படின்லாம் ஏன் சொல்லி எங்களை மட்டும் இல்லை நம்பிக்கை வச்சுட்ருக்க விஜயாத்தையும் ஏமாத்திட்டு இருக்காங்களே இந்த ரோகிணி அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக கேள்வி கேட்குறாங்க. இங்கே உடனே ரோகிணியோட அம்மா அழுதுகிட்டே, முத்து தம்பி நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், ஆனால் ரோகிணியோட வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இங்கே ரோகிணி மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் உங்கள் பொண்ணு ரோகிணியை பற்றி யோசிக்கிறீங்க, ஆனால் கிறிஷோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சிங்களா அப்படின்னு முத்து கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் கிறிஷ் இத்தனை நாள் ரோகிணியை அத்தைன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தானே, அப்போ கூட ரோகிணிக்கு கிறிஷை பற்றி யோசனை யோசனையே இல்லையா? எங்கள் குடும்பத்தை ஏமாத்துனதை விட இங்கே கிறிஷை தாங்க ரோகிணி ரொம்ப ஏமாத்திருக்காங்க. பாத்தியா மீனா, நான் ரோகிணியை சந்தேகப்படுறது தப்புன்னு சொன்னியே, இப்போ பாத்தியா அந்த பார்லர் அம்மா எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்கன்னுட்டு. அவங்களுக்கு அம்மா இருக்கிறாங்க, அதுவும் பக்கத்துலேயே இருக்கும்போது கூட தனக்கு அம்மாவே இல்லைன்னு பொய் சொல்லி இப்போ இல்லாத அப்பாவே பிரிஞ்சு போயிட்டாருன்னு அழுதுட்டு இருக்காங்க, ஃபோட்டோ வச்சு எல்லாத்தையும் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்ல, இந்த ரோகிணியோட உண்மையான அப்பாவே இவர் தான். இவர் எங்களை விட்டு பிரிஞ்சு ரொம்ப வருஷம் ஆகுது, ஆனாலும் இந்த பொய்யை சமாளிக்கிறதுக்காக தான் இந்த உண்மையான அவங்க அப்பா ஃபோட்டோவை கொண்டு வந்து உங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கா. எனக்கு வேற வழி இல்லாமல் தான் இந்த உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்லிட்டு முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு அழுகுறாங்க ரோகிணியோட அம்மா. முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்பவே குழப்பமா இருக்கு, என்ன செய்யன்னு தெரியல. இவ்வளோ பெரிய உண்மையை எப்படி விஜயாத்த கிட்ட மறைக்கிறது? ரோகிணி தான் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னா இப்போ உண்மையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமாவும் வீட்டில் போய் சொல்லலைன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்னு முத்து மீனா மட்டும் இல்லாமல் ஸ்ருதியும் யோசிக்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, இல்லை இவங்க தன்னுடைய பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு எத்தனையோ முறை வந்திருக்காங்க. ரோகிணியோட அம்மா இந்த உண்மையை சொல்லியிருக்கலாம். ரோகிணி செஞ்சது பெரிய தப்பு. கண்டிப்பாக வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் இதை சொல்லியே ஆகணும் முத்து. இந்த உண்மையை நம்ம மறைக்கக்கூடாது அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. உடனே முத்துவும் ரோகிணி என்னவோ இந்த ஃபோட்டோ பின்னாடி இருந்த விலாசத்தை பார்க்கல, அதனால் நாம் வந்து இதை கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு வேளை இதை பார்க்காம இருந்திருந்தா இன்னும் ரோகிணி நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருப்பாங்க. உண்மையும் தெரிய வராமே இருந்திருக்கும். இந்த ரோகிணி அப்பாவோட ஃபோட்டோவால் தான் இன்றைக்கி ரோகிணி வசமாக மாட்டியிருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு உண்மையெல்லாம் கண்டுபிடிச்ச முத்து, மீனா, ஸ்ருதினி எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வராங்க மீனாவும் முத்துவும். இதை பார்த்துட்டு விஜயா கேள்வி கேட்குறாங்க, என்ன மீனா மறுபடியும் வீட்டு வேலையை பார்க்காம வெளியில் கிளம்பிட்டியா? நீ பேசாமல் முத்துவை கூட்டிகிட்டு வேற ஏதாவது புது வீட்டுக்கு போயிரு. இந்த வீட்டில் இருக்கணும்னா நீ வீட்டு வேலையை செஞ்சே ஆகணும். உனக்கு உன் வேலை தான் முக்கியம்னா இந்த வீட்டில் எதுக்கு நீயே முத்துவும் இருக்கணும் அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. போய் முதல்ல எனக்கு காஃபி போட்டு கொண்டு வா. அதுவும் ரோகிணி இப்போ தான் பார்லர்லேருந்து வந்திருக்கா, அவள் ரொம்பவே டயர்டாக இருக்கா, சீக்கிரமாக கொண்டு வா அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதி கேட்குறாங்க, ஏன் ரோகிணியால் ஜூஸ் எல்லாம் போட்டு குடிக்க முடியாதா? உங்களுக்கும் காஃபி போட்டு குடிக்க முடியாதா என்ன? மீனா தான் வீட்டு வேலையை செய்யணுமான்னு கேட்க அதுக்கு உடனே விஜயா சொல்கிறாங்க, என்ன ஸ்ருதி பேசுகிற? ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவள் எப்படி எனக்கு வந்து காஃபியெல்லாம் போட்டு கொடுப்பா வீட்டு வேலையை செய்கிறது? மீனா தான் வீட்டு வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனாவாலையும் செய்ய முடியாது, ரோகிணியை ரொம்ப தலையில தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க. நீங்கள் தப்பு செய்கிற ரோகிணியை நீங்கள் ரொம்ப இடம் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறீங்க. ஆனால் வீட்டில் பொறுப்பாக இருக்கிற மீனாவை எப்போ பார்த்தாலும் திட்டி ஏளனமாக பேசி அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ரோகிணியை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க ஸ்ருதி. அங்கே ஸ்ருதியோட சத்தத்தை கேட்டுட்டு ரூம்லேருந்து வெளியில் வராங்க ரோகிணி. உடனே ரோகிணியும், என்ன ஸ்ருதி தேவையில்லாமல் என்னை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? விஜயாத்த மீனா கிட்ட கேள்வி கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்க, நீங்கள் எதுக்கு எல்லா பிரச்சனையிலையும் தலையிடுறீங்க ஸ்ருதி? என்னை பற்றி பேசாதீங்கன்னு நிறைய முறை சொல்லிட்டேன், உங்கள் வேலையை மட்டும் பார்க்குறீங்களா அப்படின்னு ரோகிணி சொல்லும்போது இங்கே உடனே ஸ்ருதியும் ரொம்ப கோவமா, உங்களை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு தான் இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கீங்க. உங்களால் ஜூஸ் போட்டு குடிக்க முடியாது, காஃபி போட்டு குடிக்க முடியாது, வீட்டு வேலை செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு விஜயாத்தை நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களை பற்றின எல்லா உண்மையவும் கண்டுபிடிச்சிட்டு தான் நாங்கள் மூணு பேரும் வீட்டுக்கே வந்திருக்கோம். வேணும்னா உங்கள் அம்மா யார், உங்கள் அப்பா யார், நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்ற உண்மையை ஆதாரத்தோட எல்லார்கிட்டையும் காமிக்குமா ரோ காமிக்கவா ரோகிணி அப்படின்னு ஸ்ருதி கேட்ட உடனே திரு திருன்னு ரோகிணி முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரோகிணியும், என்ன சொல்கிறீங்க? தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் செய்யாதீங்க. எப்பயும் முத்துவும் மீனாவும் தான் இப்படி பிரச்சனையை ஆரம்பிப்பாங்க. இப்போ உங்களுக்கு என்னதான் ஆச்சு ஸ்ருதி அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. உடனே ஸ்ருதியும், உங்களை பற்றின எல்லா உண்மையவும் தெரிஞ்சுட்டு தான் ரோகிணி வந்திருக்கோம். நீங்கள் எங்களை கேள்வி கேட்காதீங்க, நாங்கள் மூணு பேரும் தான் உங்களை கேள்வி கேட்கணும் அப்படின்னு கோவமாகவே பேசிகிட்டு இருக்க ஒன்றுமே புரியாத அண்ணாமலை அங்கே வந்துட்டு, முத்து இங்கே என்னதான் நடக்குது? நீங்கள் மூணு பேரும் எங்கே போயிட்டு வந்திருக்கீங்க? இப்போ எதுக்கு தேவையில்லாமல் ரோகிணியும் இந்த ஸ்ருதியும் மாற்றி மாற்றி பேசி பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்க அங்கே ரவியும் வந்து நிற்கிறாரு. உடனே முத்து சொல்கிறாரு, அப்பா இந்த பார்லர் அம்மாவோட அப்பா ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது, இதில் ஒரு பெரிய ஆதாரம் இருக்குப்பா, அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பார்லர் அம்மா யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க இப்போ போன இடத்துல இந்த பார்லர் அம்மாவோட அம்மாவையும் பார்த்து உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வரும் அப்படின்னு முத்து சொல்ல ஆரம்பிக்க, இதை கேட்ட உடனே விஜயா, என்ன முத்து சொல்கிற, இங்கே ரோகிணிக்கு அம்மா இருக்காங்களா? ரோகிணிக்கு அப்பா இருந்தாரு, இப்போ அவரும் இல்லை, மலேசியா மாமா மட்டும்தானே இருக்காரு, நீ என்ன என்னென்னவோ சொல்லிட்டு இருக்க, தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாத. ரோகிணியை பற்றி நீங்கள்லாம் ஏதாவது தப்பாக பேசுனீங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ரோகிணிக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் சீக்கிரம் வரப்போகுது, அதனால் ரோகிணியை பற்றி எதுவும் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு விஜயா பணத்து மேலே உள்ள ஆசையில் இப்படியெல்லாம் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்குடனே மீனா சொல்கிறாங்க, நீங்கள் வேணும்னா ரோகிணியை நம்பலாம், நாங்கள் இனி நம்ப தயாரா இல்லை. ரோகிணி உங்கள் அம்மா யாருன்னு சொல்லட்டுமா? கிறிஷோட பாட்டி தானே உங்கள் அம்மா. அது மட்டும் இல்லாமல் கிறிஷுக்கு நீங்கள் தானே அம்மா. இந்த உண்மையெல்லாம் மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஏமாத்திட்டு இருக்கீங்களே குடும்பத்தை, கொஞ்சம் கூட உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? நாங்கள் உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கோம். இந்த ஃபோட்டோக்கு பின்னாடி இருந்த விலாசத்தை நாங்களும் பார்த்தோம். நீங்கள் இல்லாதப்ப ஒவ்வொரு உண்மையாக கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஃபோட்டோவில் ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு பார்த்தப்ப தான் ஃபோட்டோக்கு பின்னாடி இருந்த விலாசத்தை பார்த்துட்டு நாங்களும் அந்த கடையில் போய் விசாரித்து உங்கள் வீட்டுக்கும் போயிட்டு வரோம். உங்கள் அம்மாவை இங்கே பக்கத்தில் தானே உங்கள் பையன் கூட சேர்ந்து தங்க வச்சுருக்கீங்க. உங்கள் அம்மா இப்போ எங்கே இருக்காங்க, கிறிஷ் எந்த ஸ்கூலில் படிக்கிறான், நீங்கள் எந்தெந்த உண்மையை மறைச்சிருக்கீங்கன்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு முத்து மீனா ஸ்ருதிக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியுமே ரொம்ப தெளிவாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட ரோகிணி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. நான் இதை பார்க்காம போயிட்டேனே, அம்மா ஃபோட்டோவை கொடுக்கும்போதே கொஞ்சம் தெளிவாக பார்த்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்படி எங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அம்மாவை போய் பார்த்து இந்த முத்துவும் மீனாவும் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டாங்களே. ஏற்கனவே என் அம்மா சொன்னாங்க முத்துவும் மீனாவும் ரொம்ப நல்லவங்க, அவங்க கிட்டையாவது உண்மையை சொல்லி உதவி கேட்கலான்னுட்டு. எங்கள் அம்மா மூலமாகவே இப்படி நான் வசமாக மாட்டிப்பேன்னு தெரியாமல் போச்சு. முத்துவையும் மீனாவையும் நம்பி எங்கள் அம்மா எல்லா உண்மையும் சொன்னாங்க. இவங்க எல்லாரும் என்னை இப்போ வசமாக மாட்டி விட்டுட்டாங்க. இனி என்ன நடக்க போகுதோ தெரியல. விஜயாத்தை வேற ரொம்ப கோவமா இருக்காங்களே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. இங்கே உடனே விஜயா எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே ரோகிணியை கேள்வி கேட்குறாங்க. என்ன இதெல்லாம், இவ்வளோ நேரம் இவங்க பேசுனது எல்லாமே பொய்ன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் ஆதாரத்தோட உண்மையை சொல்லிட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு அமைதியாக நிற்கிற, கண் கலங்கி அழுகிறைய தவிர்த்து எதுவுமே பேச மாட்டேங்கிற. அப்போ இதெல்லாம் உண்மை தானே அர்த்தம்? உனக்கு உன் அப்பா மலேசியாவில் இல்லை, நீ பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, உனக்கு ஏற்கனவே வேற கல்யாணம் ஆயிருக்கு, உனக்கு அம்மா இருக்காங்க, உனக்குன்னு ஒரு பையன் இருக்கும்போது எதுக்காக இந்த உண்மையெல்லாம் மறைச்சி குடும்பத்தை ஏமாத்துன? இவங்கெல்லாம் இந்த உண்மையை கண்டுபிடிக்காம இருந்திருந்தா நானும் உன்னை நம்பிக்கிட்டே இருந்திருப்பேன். வீட்டு வேலையை உன்னை செய்ய விடாம உனக்குன்னு ஒரு பார்லர் இருக்கணும்னு வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்தி வீட்டு பத்திரத்தை வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்து உன்னை ஒரு பெரிய பார்லருக்கு ஓனர் ஆக்குனேன். ஏன் தெரியுமா? நீ என் குடும்பத்துக்கு மூத்த மருமகளாக இருக்க, உன்னால் எனக்கு நிறைய பணம்லாம் வரப்போகுது அப்படின்ற ஆசையில் நீ நல்லா இருக்கணும்னு நினச்சேன். உன்னால் என் பையன் மனோஜ் இன்னும் நிறைய கடையோட ஓனராக போகிறான்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டல. நீ சொன்ன பொய்யெல்லாம் நம்பி நம்பி நானும் மனோஜும் வீட்டில் உள்ளவங்களும் ஏமாந்து போய் தான் இருந்திருக்கோம். இப்படி என் குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டே இருந்த நீ எல்லாம் இந்த வீட்டில் இனி இருக்கவே கூடாது, வெளியில போ. உனக்கு ஏற்கனவே கல்யாணமான உன் உண்மையை எதுக்காக என்கிட்ட மறைச்ச?
உன்னையே மனோஜ் ரொம்ப நம்பிட்டு இருந்தான். மனோஜ் சின்ன பொய்யை கூட உன்கிட்ட சொல்லக்கூடாது, உண்மையை மறைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் அந்த மனோஜையே ஏமாத்திட்டல அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாங்க. பலார் பலார்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க விஜயா. உடனே இங்கே ரோகிணி அழுதுகிட்டே ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க, போதுமா ஸ்ருதி, உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி முத்து மீனா மட்டும் இல்லாமல் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்னை நீங்களும் அவமானப்படுத்திட்டீங்களே அப்படின்னு கேட்க, உடனே ஸ்ருதியும், நீங்களாம் என்கிட்ட பேசாதீங்க ரோகிணி, படித்தவங்கன்னு சொல்லவே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லலைனாலும் உங்கள் குணத்தை பார்த்து கண்டிப்பாக அண்ணாமலை மாமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் சொன்னதெல்லாம் பொய். குடும்பத்தை ஏமாற்றி மனோஜை கல்யாணம் பண்ணதெல்லாம் பெரிய வந்து நீங்கள் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு. என்னால் அதெல்லாம் மன்னிக்கவும் முடியாது. நீங்கள் செஞ்ச தப்பை என்றைக்கும் மறக்கவும் முடியாது. முதல்ல விஜயாத்தை சொன்ன மாதிரி இந்த வீட்டில் இருக்க உங்களுக்கு தகுதி இல்லை. முத்துவும் மீனாவும் எப்பயுமே சொல்வாங்க உங்கள் மேலே சந்தேகம் இருக்குன்னுட்டு. ஆனால் இன்னைக்கு நான் முத்துவுக்கு உதவி செஞ்சேன். உங்கள் ரூமுக்கு வரவே கூடாதுன்னு மீனா சொன்னாங்க. நான் தான் உங்கள் அப்பா ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து முத்துக்கிட்ட கொடுத்தேன். ஆனால் அதில் இருந்த ஆதாரத்தை பார்த்து நாங்கள் எல்லாருமே பேரதிர்ச்சி அடைஞ்சோம். ஆனாலும் உங்களை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு ரோகிணி பொய் சொல்லியிருக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் போனேன். ஆனால் உங்கள் அம்மா சொன்ன உண்மையெல்லாம் கேட்டுட்டு உங்கள் மேலே இருந்த மதிப்பு மரியாதை எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. நீங்கள் இனி என்கிட்ட பேசுனீங்க அவ்வளவுதான். செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு சொல்கிற பொய்யெல்லாம் சொல்லி எங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இப்போ நல்லவங்க மாதிரி பேசுகிறீங்க. உங்களுக்கு அம்மா இருக்கும்போதே அம்மா இல்லைன்னு பொய் சொல்ல எப்படி உங்களால் முடியுது? உங்களுக்குன்னு ஒரு பையன் இருக்கான், அவனை பற்றி கூட யோசிக்காம நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்கணும்னு நினச்சிங்கல்ல, அதனால தான் விஜயாத்தை உங்களை வெளுத்து வாங்குறாங்க. உங்களுக்கு இது பத்தாது, இன்னும் வேணும் உங்களுக்கு அப்படின்னு ஸ்ருதி பேசும்போது ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க, அவமானப்பட்டு நிற்கிறாங்க. ஸ்ருதி மட்டும் இல்லாமல் இங்கே முத்துவும் மீனாவும் கேட்குற கேள்விக்கு அவங்களால பதில் சொல்லவே முடியல. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா இதுக்கு மேலேயும் இந்த ரோகிணி இங்கே இருக்கவே கூடாது. ஏன் விஜயா, நீ ஏமாந்தது மட்டும் இல்லாமல் ரோகிணியை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிட்டு வந்து எங்க எல்லாரையும் ஏமாற வச்சுட்டல விஜயா. இந்த ரோகிணியை மட்டும் இல்லை விஜயா, உன்னையும் என்னால் என்னைக்கும் மன்னிக்கவே முடியாது. ரெண்டு பேரும் தான் ஏமாத்திருக்கீங்க. முதல்ல ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லு, எனக்கு ரோகிணியை பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்கே மனோஜ் வந்து என்ன ஏதுன்னு கேட்க இங்கே ரோகிணி அழுதுகிட்டே மனோஜ் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே முத்துவும் மீனாவும் நடந்த எல்லாத்தையுமே சொல்ல மனோஜுக்கு பதில் பேச முடியாம ரோகிணி மேல உள்ள கோவத்துல எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை வெளுத்துவாங்க. ரோகிணி எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டே நிக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கனே தெரியல. இங்க முத்து மீனா கிட்ட, பாத்தியா மீனா, நான் பார்லலம்மா மேல சந்தேகப்படும் போதெல்லாம் அதெல்லாம் தப்பு, சந்தேகப்படாதீங்கன்னு சொன்னியே, இப்ப பாரு பார்லலம்மா கொண்டு வந்த அவங்க அப்பா போட்டோவை வச்சே அவங்கள பத்தின எல்லா உண்மையவும் எல்லாருக்கும் தெரிய வச்சாச்சு. இனி மனோஜும் எங்க அம்மாவும் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு இவங்க சரி சொல்லி தான் ஆகணும், வேற வழி இல்லை. இனியாவது இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணி திருந்துனா சரிதான், ஆனா இவங்க இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. வீட்டில் இருந்தா மறுபடியும் மறுபடியும் இந்த பார்லலம்மா நம்ம குடும்பத்தையே ஏமாத்திட்டு தான் மீனா இருப்பாங்க. இந்த பார்லர் அம்மாவெல்லாம் சும்மா விடவே கூடாது அப்படின்னு ரோகிணியை பற்றின எல்லா உண்மையவும் கண்டுபிடிச்ச முத்து ரோகிணி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காரு.